அல்லாஹுக்கு பிரியமான வார்த்தை நீங்கள் சொல்வதற்கு இலகுவான வார்த்தை மீசானில் அந்த வார்த்தையை போட்டால் நன்மை தட்டு அதிகரிக்கும் அந்த அளவுக்கு செக்தி வாய்ந்த வார்த்தை எதுவென்று உங்களுக்கு நான் கற்றுத்தரவா பிரசுசல்லல்லாஹ்லே சிலமர்கள் சொன்னார் நன்மையும் தீமையும் எடை போடுகிற அந்த மீசானுடைய தராசில் தான் மனிதனுக்கு பதட்டம் ஜாஸ்தியாக இருக்கும் சமையாமெல் மிஸ்கால தர்ரத்தின் ஹைரன் யாரா ஓமையாமல் மிஸ்கால தர்ரத்தின் சர்ரன் யாரா கடையிலே ஒரு பொருள் வாங்கும் போது எப்படி தராச கரெக்டா பார்த்து வாங்குறோமோ அதே போல நன்மையும் தீமையும் நாளில் எடை பொழுது ஒரு மனிதனுக்கு பதட்டம் ஜாஸ்தியா இருக்கும் எங்க தீமை தட்டு அதிகரித்து நரகத்துக்கு போயிருவோமோ அல்லது நன்மை தட்டு அதிகரிச்சா பரவாயில்லையா சொருக்கத்துக்கு உள்ள நேரம் அந்த நேரம் அந்த இடத்துல ரசூல் செல்லாக்களை செல்லம்களில் அதற்கு நமக்கு ஒரு வழிமுறையை சொல்லித் தருகிறார்கள் அல்லாவுக்கு பிரியமான வார்த்தை மீசான் என்ற தட்டில் அந்த வார்த்தையை அல்லாஹ் போட்டான் என்றால் நன்மை தட்டு அந்த அளவுக்கு அதிகரிக்கும் ஆனால் நீங்கள் சொல்வதற்கு இலகுவான வார்த்தை என்ன வார்த்தை அனுமதிக்கப்பட்ட திக்க நம்முடைய மக்களுக்கு நம்முடைய மனைவிமார்களுக்கு நம்முடைய நண்பர்களுக்கு நம்முடைய சமூகத்திற்கு எத்தி வைக்காத காரணத்தினால்தானே பல்வேறு கராத்தா ஸ்டைல் எல்லாம் திக்கர்கள் வந்திருக்குது குங்பு ஸ்டைல கராத்தா எல்லாம் திக்க ஏன் வந்தது எல்லாம் உடைய தூதர் காண்பித்து தரா திக்க சலவாத்துக்கள் எல்லாம் இஸ்லாமிய சமூகத்தில் எப்படி ஊறு விடுச்சு ரசூல்